இரட்டிப்பான நன்மையை தருவேன் என்றீரே, இன்றைக்கே தருவேன் என்று வாக்குரைத்தீரே. இழந்ததை திரும்ப தருவேன் என்று சொன்னீரே, இரட்டிப்பான பங்கையும் தந்திடுவாரே.
உபாகமம் 1ஆம் அதிகாரம் அதனுடைய 39வது வசனத்தினுடைய கடைசி பகுதி, அவர்கள் அதை சுதந்தரித்துக் கொள்ளுவார்கள். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கன்பான தேவ பிள்ளைகளே, இந்த புதிய மாதத்திலே இழந்ததை நீங்கள் சுதந்தரிக்க போகிறீர்கள். எதெல்லாம் நீங்கள் இழந்து போனீர்களோ, எதெல்லாம் உங்களுக்கு கிடைக்க வேண்டும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறீர்களோ, அதை தேவன் உங்களுக்கு சுதந்தரிக்கும்படி உங்க கையிலே ஆண்டவர் கொடுக்க போகிறார். நீங்கள் சொத்தை இழந்திருக்கலாம், பொருளாதாரத்தை இழந்திருக்கலாம், உயர்வையும் மேன்மையும் இழந்து நிற்கலாம், உங்களுக்கு வரவேண்டிய ஆசீர்வாதங்களை இழந்து நிற்கலாம், உங்களுக்கு வரவேண்டிய மேன்மைகளை நீங்கள் இழந்து இருக்கலாம், வாக்குத்தத்தங்களை இழந்திருக்கலாம். எதை குறித்து நீங்க கவலைப்படாதீங்க, பயப்படாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. இந்த மாதத்திலே நீங்கள் சுதந்தரிக்க போகிறீர்கள். இது சுதந்தரிக்கிற மாதம். உங்களுக்கு உரியதை தேவன் உங்களுக்கு கொடுக்கிற மாதம். இந்த மாதத்துல நீங்கள் எதிர்பாராத ஆசீர்வாதங்களை சுதந்தரிக்கும்படி ஆண்டவர் அதை உங்க கையில கொடுக்க போறார். நிச்சயமாகவே வேதம் சொல்லப்பட்டிருக்கிறது, அதை சுதந்தரிப்பார்கள். இன்னைக்கு உங்க வாழ்க்கையில ஆண்டவரை நான் இதை இழந்து இருக்கிறேன்ப்பா, இந்த இழப்பின் நிமித்தம் நான் எவ்வளவு கஷ்டம், என் வாழ்க்கையில எவ்வளவு நெருக்கடி, என் வாழ்க்கையில எவ்வளவு சோர்வு, எவ்வளவு கலக்கங்கள், அதை நினைத்து நினைத்து நான் அழுது கொண்டிருக்கிறேன். இது ஏன் என்னை விட்டு போனது? என் பொருளாதாரம் முடங்கி போனது, என் சொத்து பறிக்கப்பட்டு போனது, எனக்கு வரவேண்டிய உயர்வுகள் எல்லாம் முடங்கி கிடக்கிறதே, ஏன் ஆண்டவரே என் வாழ்க்கையில இப்படி இருக்கிறது? ஏன் என் வாழ்க்கையிலே நான் இதை அனுபவிக்கிறேன்? ஏன் தேவன் எனக்கு இதை அனுமதித்தார் என்று புலம்பிக் கொண்டிருக்கிறீங்களா? பயப்படாதீங்க, நீங்க சுதந்திரிப்பீங்க. உங்களுக்கு வரவேண்டிய சொத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நீங்க இழந்த சொத்தை உங்க கையில ஆண்டவர் திரும்ப தருவார். பொருளாதாரத்தை கர்த்தர் தருவார். உங்க சம்பத்தை ஆண்டவர் பெருகும்படி செய்வார். உங்க கூடாரத்தை ஆசீர்வதிப்பாரு. உங்க வாழ்க்கையை கர்த்தர் ஆசீர்வதிப்பாரு. உங்க தொழில ஆண்டவர் ஆசீர்வதிப்பாரு. இது நீங்க சுதந்திரிக்கிற மாதம். இன்னைக்கு தடைகளெல்லாம் கர்த்தர் உடைக்க போகிறார். வழிகளெல்லாம் கர்த்தர் திறக்க போறார். எது எது சுதந்திரிக்க முடியாம இருந்துச்சோ அதையெல்லாம் ஆண்டவர் சுதந்திரிக்கும்படி வழிகளையும் வாசல்களையும் திறந்து அதை ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்து அதை சுதந்தரிக்கும்படி ஆண்டவர் கிருபை செய்வார். கண்களை மூடி ஜெபம் பண்ணுவோம். எங்கள் பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, கேட்டதான வசனத்தின் மூலமாய் ஆண்டவரே எங்களுக்கு கொடுக்க போகிறதை நாங்கள் சுதந்தரிக்கும்படி எங்களுக்கு வழிகளையும் வாசல்களையும் திறக்க போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். அநேக காரியத்துல நாங்கள் தோற்று போய் நின்ற ஆண்டவரே, ஆண்டவரே அநேக நேரங்களில நாங்கள் முயற்சி எடுத்தோம், எதுவும் பலிக்காம இருந்துச்சு, எதுவும் நடக்காம இருந்துச்சப்பா. ஆனா இன்னைக்கு இந்த மாதம் எங்களுக்கு சுதந்தரிப்பின் மாதமாக கர்த்தர் மாற்றித்தரப்போகிற தயவுக்காய் ஸ்தோத்திரம். இந்த வார்த்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவரும் சுதந்தரிக்கட்டும், இழந்ததை திரும்ப பெற்றுக்கொள்ளட்டும். இயேசுவின் மூலம் செபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.